வானரங்கள் கனி கொடுத்து மந்தியொடு கொஞ்சும், மந்தி சிந்த கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியொடு கொஞ்சும், மந்தி சிந்த கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். கானவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பர், கமன சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பர்.
தீந்ததினா, தானா தினத்தந்தினா, தானா தினத்தந்தினா, தானா தினத்தந்தினா. தீந்ததினா, தானா தினத்தந்தினா, தானா தினத்தந்தினா, தானா தினத்தந்தினா.
தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிகாலும் தேர்காலும் வழுகும். கூனலிளம் பிறை முடித்த வேணி அலங்காரர், குற்றால திரிகூட மலையெங்கள் மலையே.
தீந்ததினா, தானா தினத்தந்தினா, தானா தினத்தந்தினா, தானா தினத்தந்தினா.
தத்தன்னதிம், தன்னதிம், தக்க தன்னதிம், தன்னதிம், தத்தன்னதிம், தன்னதிம், தக்கிட்ட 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 தாம், தத்தன்னதிம், தன்னதிம், தக்க தன்னதிம், தன்னதிம், தத்தன்னதிம், தன்னதிம், தக்கிட்ட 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 தாம், தத்தன்னதிம், தன்னதிம், தக்க தன்னதிம், தன்னதிம், தக்கிட்ட தக்கிட்ட தாம், தக்கிட்ட தக்கிட்ட தாம், தக்கிட்ட தக்கிட்ட.
பச்சமல பவளமல எங்களது நாடு, பார் முழுதும் கீர்த்தி பெறும் எங்களது நாடு. பச்சமல பவளமல எங்களது நாடு, பார் முழுதும் கீர்த்தி பெறும் எங்களது நாடு. இச்சை தரும் கலைகள் எல்லாம் நிறைந்திருக்கும் நாடு, எல்லோரும் இன்பமுறும் இனிய தமிழ்நாடு.
பரதம், கோலாட்டம், கும்மி, காவடி, ஒயிலாட்டம், தப்பாட்டம்.
இச்சை தரும் கலைகள் எல்லாம் நிறைந்திருக்கும் நாடு, எல்லோரும் இன்பமுறும் இனிய தமிழ்நாடு.
தத்தன்னதிம் தக்கிட்ட தோம், தன்னதிம் தக்கிட்ட தோம், தத்தன்னதிம் தக்கிட்ட தோம், தக்கிட்ட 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 தோம், தத்தன்னதிம் தக்கிட்ட தோம், தக்கத்தன்னதிம் தக்கிட்ட தோம், தத்தன்னதிம் தன்னதிம் தக்கத்தன்னதிம் தன்னதிம் தத்தன்னதிம் தன்னதிம் தக்கத்தன்னதிம் தன்னதிம் தக்கிட்ட தோம் தக்கிட்ட தோம் தக்கிட்ட தோம் தக்கிட்ட தோம்.
பங்கார பூஷணம் பூட்டி திலகம் தீட்டி மாறனை கண்ணாலே மருட்டி சிங்கார மோகன பெண்ணாள் வசந்தவல்லி தேவரம்பை போலவே வந்தார். ஆக ஆக. கங்கையில் வண்டு கலின் கலின் என்று செயம் செயம் என்றாட இடை சங்கதம் என்று சிலம்பு புலம்போடு தண்டை கலந்தாட இரு பொங்கு கனங்குழை மண்டிய கெண்டை புரண்டு புரண்டாட குழல் மங்குலில் வண்டு கலைந்தது கண்டு மதன் சிலை வண்டோட இனி இங்கிது கண்டுலகென்படும் என்படும் என்றிடை திண்டாட பங்கைய மங்கை வசந்த சௌந்தரி பந்து பயின்றனடே. பவனி வந்தனரே மழவிடை பவனி வந்தனரே பவனி வந்தனரே மழவிடை பவனி வந்தனரே ஏ பவனி வந்தனரே மழவிடை பவனி வந்தனரே ஏ பவனி வந்தனரே.
மழவிடை பவனி வந்தனரே. சொல்ல கேளாய் கூறி சொல்ல கேளாயம்மை தோகையர்க்கரசி கூறி சொல்ல கேளாய். முல்லை பூங்குழலாளே நன்னகரில் வாழ்முத்து மோகன பசுங்கிளியே சொல்ல கேளாய். பல்லக்கேறும் தெருவில் ஆனை நடத்தி மணி பணியாபரணம் பூண்ட பார்த்திபன் வந்தான். செல்ல பூங்கோதையேனே பந்தடிக்கையில் அவன் சேனை கண்ட வெருட்சி போர் காணுதே அம்மே.
தந்தனா ததன தனா தத தத ததன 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 தந்தனா ததன தனா தத தத ததன.
தந்தனா ததன தனா தத தத ததன தந்தனா ததன தனா
சிங்கியை காணேனே என் வங்கண சிங்கியை காணேனே. சிங்கியை காணேனே என் வங்கண சிங்கியை காணேனே. சிங்கியை காணேனே என் வங்கண சிங்கியை காணேனே. சிங்கியை காமப்ப சிங்கிளி பேடையை சீர்வளர் குற்றாலர் பேர்வளம் பாடிய சங்கீத வாரியை இங்கீத நாரியை சல்லாபகாரியை உல்லாச மோகன சிங்கியை காணேனே என் வங்கண சிங்கியை காணேனே.
அரே சிங்கி!
அரே சிங்கா!
இத்தனை நாளாக என்னுடன் சொல்லாமல் எங்கே நடந்தாய் நீ சிங்கி, எங்கே நடந்தாய் நீ சிங்கி?
கொத்தார் குழலார்க்கு வித்தாரமாகவே குறி சொல்ல போனேனடா சிங்கா, குறி சொல்ல போனேனடா சிங்கா.
பார்க்கில் அதிசயம் தோணுது சொல்ல பயமாயிருக்குதடி சிங்கி, பயமாயிருக்குதடி.
யாக்கும் பயமில்ல தோணின காரியம் அஞ்சாம சொல்லடா சிங்கா, அஞ்சாம சிங்கா.
காலுக்கு மேலே பெரிய விரியன் கடித்து கிடப்பானேன் சிங்கி, கடித்து கிடப்பானேன்.
சேலத்து நாட்டில் குறி சொல்லி பெற்ற சிலம்பு கிடக்குதடா சிங்கா, சிலம்பு கிடக்குதடா சிங்கா.
சுண்டு விரலிலே குண்டல பூச்சி சுருண்டு கிடப்பானேன் சிங்கி, சுருண்டு கிடப்பானேன்.
கட்டிய தேசத்தில் பண்டு நான் பெற்ற காலாழி பீலியடா சிங்கா, காலாழி பீலியடா சிங்கா.
எட்டு பறவை குமுறும் கமுகிலே பத்தெட்டு பாம்பெதடி சிங்கி, பத்தெட்டு பாம்பெதடி சிங்கி.
குட்டத்து நாட்டாரும் காயங்குளத்தாரும் விட்ட சவடியடா சிங்கா, விட்ட சவடியடா சிங்கா.
தென்னாடெல்லாம் உன்னை தேடித் திரிந்தேனே சிங்கி.
தென்னாட்டில் வந்தென்னை எப்படி நீ கண்டாய் சிங்கா?
நன்னகர் குற்றால நாதரை வேண்டினேன் சிங்கி.
மணி மன்னகம் பூண்டாரை பாடிக்கொள்வோமடா சிங்கா.
பாடிக்கொள்வாரவர் ஆடிக்கொள்வாரவர் சிங்கி.
நீதான் பாடிக்கொண்டால் போதும் ஆடிக்கொள்வேனடா சிங்கா.
மங்கள மங்களம் ஜெயமங்களம், குற்றாலநாதருக்கு ஜெயமங்களம். மங்களம் மங்களம் ஜெயமங்களம், குற்றாலநாதருக்கு ஜெயமங்களம். ஆதிமறை சொன்னவனை அனைத்துயிர்க்கும் முன்னவனை மது குழல் வாய்மொழி செற் மன்னவனை வாழ்த்துகிறேன். மங்களம் மங்களம் ஜெயமங்களம், குற்றாலநாதருக்கு ஜெயமங்களம். மங்களம் மங்களம் ஜெயமங்களம். ஓ.
Thank you, thank you, thank you for that outstanding performance. Kuravanji literature later came to known as Kurathi Pattu. Although Kuravanji songs dramas were initially performed for the elites and patronized class, such in royal courts and formal performance spaces, their central characters were nomadic figures, especially, particularly Kuravan Kurathi. So it's amazingly depicted by the team here.
மிக அருமையான அந்த குறவஞ்சி நடனத்தை வழங்கியிருந்தார்கள், நாட்டிய நாடகத்தை வழங்கியிருந்தார்கள் நாட்டிய கலாபூஷணி Ragupriya Senthilkumaran மாணவர்கள். மிகவும் அருமையாக இருந்தது. தந்தை முதற்கொண்டு மகள் முதல் மகள் வரை குழந்தைகள் எல்லாம் இணைந்து மிக அழகாக ஒரு குற்றால குறவஞ்சியை எங்களுக்காக வழங்கியிருந்தார்கள். இவர்களை மகிழ்வித்து இவர்களை வாழ்த்தி மகிழ்விக்கின்றார் திரு SAN Rajkumar அவர்கள், Tamil Heritage Society UK சார்பாக அவர்களை வாழ்த்தி மகிழ்ந்தார். பிரணவ நர்த்தனாலயா நடன பள்ளிக்கு எமது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு.